ஒரு வேலை, உங்களுக்கு மனதிற்கு ஒரு நிறைவை தரக்கூடிய ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் டெஃபினட்டா நிகழும், இடமாற்றம் நிகழும். அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். உங்க கூட வேலை பார்க்குறவங்க கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் கொஞ்சம் நம்ம அனுசரிச்சு போய்க்கிறது சிறப்பு. மற்றபடி குருவுடைய பார்வையில 12ஆம் இடம் 10ஆம் இடம் இதெல்லாம் வர்றதுனால வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயம், டிரான்ஸ்ஃபர் சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா அமையும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்ப நிறைய பேர் பார்த்தோன்னா அந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து சொந்த ஊர்ல இருக்க முடியாது. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இப்படின்னு மைக்ரேட் ஆயிருப்பாங்க. இப்போ 8, 12 சுபத்துவம் ஆகுறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். மோஸ்ட்லி நிறைய பேர் சொந்த ஊர்ல இருக்க முடியாது. சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம்னு வெளியில மைக்ரேட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வெளிநாடு முயற்சி ஏதாச்சும் பண்றீங்கன்னா அதுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஃபேவரா இருக்கு. ஜூன் 1க்கு பிறகு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது சிறப்பான முறையில் கிடைச்சிடும். ஸோ இதை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்குறது இந்த எல்ஐசி பணம் ஏதாச்சும் போட்டு வச்சிருக்கீங்க, எல்ஐசியில் ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்கன்னா அது இப்போ கிளைம் ஆகும். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வருத்தத்திற்கு பிறகு ஒரு தனலாபம் கிடைக்கிறது, திடீர் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, ஒரு பிரச்சனைக்கு பிறகு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. ஸோ அதுக்கெல்லாம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அடுத்தது இந்த மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப விரய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ராகு 11ல இருக்கிறதுனால மூத்த சகோதர சகோதரிகளோட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். அதே மாதிரி தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஒரு வகையில மகிழ்ச்சியும் இருக்கும், ஒரு வகையில சில மன வருத்தங்களும் இருக்கும். அதே மாதிரி தந்தைக்கு சுகவீன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் அக்கறையா இருந்துக்கணும். மற்றபடி தந்தையோட சப்போர்ட்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும், அதுல எல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு 4ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறதுனால தாயாருடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். இருப்பினும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல சற்று அக்கறை செலுத்திக்கணும். அதே போல இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகளால சுபவிரய செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு நிறைய சுபவிரய செலவுகள் இருக்கும். அதே போல வந்து இந்த வருஷத்துல வண்டி, வாகனம், வீடு, நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம், இது சார்ந்த வகையில சுபவிரய செலவுகள் உண்டாகும். வண்டி வாகனத்துக்கு சுபவிரய செலவுகள் செய்வீங்க. அதன் மூலமா ஒரு மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். அதே போல இந்த வருஷத்துல கல்வி சம்பந்தமான சுபவிரய செலவு அதிகமா இருக்கும். உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ கல்வி சார்ந்த வகையில சுபவிரய செலவுகளை இந்த வருஷத்துல மேற்கொள்வீங்க. சோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த 2026ஆம் வருடத்துல நமக்கு நிகழ காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது இந்த வருஷத்துல எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, ஒரு பாசிட்டிவ் சைடு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வருஷத்துல நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது, கவனமா இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குரு 4ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. கேந்திர ஸ்தானத்துல குரு சுபகிரகம் வந்து அமர்றது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. என்னதான் இருந்தாலும் வந்து குரு நமக்கு திரிகோண ஸ்தானாதிபதி.